வாழ்க வளமுடன். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்ன அப்படின்னா, தீட்சை கொடுக்கறது சம்பந்தமாகவும் காயகல்பம் கொடுக்கறது சம்பந்தமாகவும். அதாவது தீட்சைங்கிறது ஃபோர்டீன் இயர்ஸுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சுவாமிஜி சொல்லியிருக்காரு. ஆனால் பெண்கள்னு வரும் பொழுது, ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுகளாக இருக்கும் பொழுது அவங்க ஏஜ் அட்டன் பண்ணி உடனே கொடுக்கலாமா தீட்சையோ காயகல்பமோ, அல்லது அவங்க ஒன் இயர் ஆனதுக்கப்புறம் தான், ஏஜ் அட்டன் பண்ணி ஒன் இயர் ஆனதுக்கப்புறமா தான் நாம் தீட்சை கொடுக்கணுமா? அதே மாதிரி காயகல்பமும் அவங்க ஏஜ் அட்டன் பண்ணி ஒன் இயர் கழித்து தான் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருந்தார். இந்த கொஸ்டினுக்கு எனக்கு தெரிந்த விதத்தில் நான் பதில் சொல்கிறேன். அதன் பிறகு நான் இரண்டு மூன்று பெண் பேராசிரியர்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவங்க கொடுத்த பதிலையும் இந்த வீடியோலையே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பதிவை உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். அதாவது சுவாமிஜி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, எட்டு வயசுலேருந்து எந்த குழந்தைக்கும், ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, எட்டு வயசுலேருந்தே எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து எப்படி நம்ம காலம்பரை எழுந்திருந்ததும் பல் தேய்க்கிறத ஒரு ஹேபிட்டாக கொண்டு வந்துடுறோமோ குழந்தைகள்லேருந்தே, அதே மாதிரி வேறு என்னென்ன பழக்கங்கள் இருக்கோ அது எல்லாமே காலையில் எழுந்ததும் ஒரு சில பழக்க வழக்கங்கள் எல்லா வீட்லேயும் சொல்லி கொடுத்துருப்போம். பல் தேய்க்கிறது, ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்து கை கால் முகம் அலம்பிட்டு வந்து சாமி கும்பிடுறது, அதுக்கப்புறம் அன்றைய நாளை தொடங்கிறது, இந்த மாதிரி நம்ம சொல்லி கொடுத்துருப்போம். அதோடு சேர்த்து எக்ஸசைஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும், மூணு வேளை சாப்பாடு நம்ம எப்படி சாப்பிட்றது முக்கியமோ சாப்பிட்றோமோ அதே மாதிரி எக்ஸசைஸுங்கிறதையும் நீங்கள் வந்து குழந்தையிலேருந்தே நீங்கள் கொண்டு வந்துருங்க, ஒரு பழக்கமாகவே கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டா குழந்தைகளுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது சுவாமிஜி அவர்கள் சொல்லியிருக்காரு. எட்டு வயசுலேருந்து நோ ஏஜ் பார், எத்தனை வயசு வேணாலும் இருக்கலாம் எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்கறதுக்கு. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஸ்டார்டிங் ஏஜ் வந்து எட்டு வயசு. அதுலேயே சுவாமிஜி வலியுறுத்துறது அதை ஒரு ஹேபிட்டாக கொண்டு வந்துருங்க. ஏன்னா எந்த பழக்கமும் நமக்குள்ளே பதிந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்மளை விட்டு என்றைக்குமே போகிறதில்ல. ஸோ அதனால் இந்த பழக்கத்தை நீங்கள் பதிய வச்சுருங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்தது காயகல்பம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய ஜீவ வித்து குழம்பு மூளையிலேருந்து உபரியாகிறது தான் நம்ம வந்து பியூபர்ட்டி அல்லது ஏஜ் அட்டன் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது. கேர்ள்ஸுக்கு வந்து வெளியில் தெரியறது, ஆனால் பாய்ஸுக்கு தெரியாது. ஆனாலும் அவங்களுக்கும் ஒரு சில சிம்டம்ஸ் இருக்கும். பையங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் மீசை, அரும்பு மீசை முளைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்களுடைய பியூபர்ட்டிக்கான ஒரு அடையாளம், வாலிபத்தை அவங்க எட்டிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு. அதே மாதிரி பையங்களுக்கு வந்து மகரக்கட்டு உடையிறதுன்னு சொல்லுவாங்க. குரல் வந்து கொஞ்சம் கரகரன்னு வந்து அப்புறம் வந்து ஒரு ஸ்டெடியாக ஒரு நல்ல வாய்ஸ் வரும் ஒரு பதினாலு பதினஞ்சு வயசுக்கு மேலே. அப்போ பாய்ஸுக்கு அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். பெண்கள் வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க. அப்போது பெண்களுக்கு தீட்சை கொடுக்கும் பொழுது அவங்க ஏஜ் அட்டன் இந்த இன்றைய காலகட்டத்தில் ஒரு பெரிய விஷயம் என்ன இருக்குன்னா, அந்த காலத்துலலாம் பதிமூணு வயசு பதினாலு வயசில் வந்து ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க. அது வந்து காமனாக இருந்தது. ஆனால் இன்றைய வாழ்க்கை சூழ்நிலை, உணவு முறை, குழந்தைங்க பார்க்குற விஷயங்கள், அவங்க பழகக்கூடிய குழந்தைங்கள்ட்டேருந்து கேட்கக்கூடிய விஷயங்கள், இதனால் நிறைய வாழ்க்கை மாறுபாடுகள் வந்துட்ட காரணத்தினால அவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுது அப்படின்னு கேட்டால், ரொம்ப சீக்கிரமாகவே ஒரு சில குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எட்டு வயசுலலாம் கூட இந்த காலத்தில் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அப்போது அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு நாம் எப்போ தீட்சை கொடுக்கலாம் அல்லது காயக்கல்பம் கற்றுக் கொடுக்கலாம்? ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்கங்கிறது அவங்களுடைய பியூபர்ட்டிக்கான அடையாளமாக இருந்தாலும் கூட, வெளிப்புற அடையாளமாக இருந்தாலும் கூட அது வந்து கரெக்டாக இருக்குமா? ஒரு எட்டு வயசுலையோ பத்து வயசுலையோ ஏஜ் அட்டன் பண்ணுற ஒரு குழந்தைக்கு நாம் வந்து தீட்சை கொடுக்கலாமா அல்லது காயகல்பம் கொடுக்கலாமா அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய கொஸ்டின். அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு பேராசிரியர்கள் குரல்லையே நீங்கள் ஆன்சரை கேட்க போகிறீங்க. என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டால், காயகல்பம் அப்படிங்கிறது, மான் பயிற்சி அப்படிங்கிறது, இது ரெண்டுமே வந்து பெண்களுடைய மாதவிடாயில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது. பிரச்சனையே இல்லைனாலும் நல்ல முறையில் அதை வந்து லைஃப் லாங் கொண்டு போகக்கூடிய அந்த மென்ஸ்ட்ருவல் சைக்கிள்னு சொல்லக்கூடியதை நல்ல முறையில் ஆரோக்கியமாக கொண்டு போகிறதுக்கு இந்த மான் பயிற்சியாகட்டும் காயகல்ப பயிற்சியாகட்டும் ரொம்ப பேருதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்லியிருக்காரு. சுவாமிஜி எப்போதுமே எதையுமே சும்மா வாய் வார்த்தையெல்லாம் அள்ளி தெளிச்சுட்டு போக மாட்டார். எந்த விஷயமா இருந்தாலும் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கிற பட்சத்தில் அதை கூட இருக்கக்கூடிய பெண்கள், தான் கூட இருக்கக்கூடிய பெண்கள் எல்லார்கிட்டையும் இதை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, இதுலேருந்து என்ன எஃபெக்ட் வருது அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கொடுத்தது தான் பெண்களுக்கான மான் பயிற்சியாகட்டும் மற்ற எல்லா பயிற்சிகளும். ஸோ நம்ம வந்து சுவாமிஜி சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் எல்லாம் அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி தான் நமக்கு எல்லாமே, உடற்பயிற்சியாகட்டும் காயகல்ப பயிற்சியாகட்டும் அகத்தாய்வு பயிற்சியாகட்டும் எல்லா விஷயங்களுமே நிறைய ஆராய்ச்சி பண்ணி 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 தானும் செஞ்சு பார்த்துட்டு தான் நமக்கு அதை கொடுத்துருக்காரு.
அவர் ஒரு ஆணாக இருக்கிற காரணத்தினால பெண்களுக்கான ஒரு சில விஷயங்களை மட்டும், ஃபார் எக்ஸாம்பிள் உமா அக்கா இருந்தாங்க, சகுந்தலா அக்கா இருந்தாங்க, அப்புறம் பெண் பேராசிரியர்கள் இருந்தாங்க, அவங்க எல்லார்ட்டையும் சொல்லி கொடுத்து செய்ய வச்சு கற்று அவங்க செஞ்சு அதுலேருந்து சொன்ன ரிசல்ட்டை வச்சு தான் நமக்கு கொடுத்துருக்காரு பெண்மான் பயிற்சி அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அந்த அளவுக்கு சுவாமிஜி பார்த்துருக்கிற காரணத்தினால காயகல்ப பயிற்சி அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏஜ் அட்டன் பண்ணி ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ்லேயே கொடுத்தாலே அவங்களுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில பெண்களுக்கு வந்து அந்த பீரியட்ஸ் ரெகுலராக வராதது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கூட அந்த சைக்கிள் வந்து ரெகுலரைஸ் ஆகிறதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. சுவாமிஜி அப்படி தான் சொல்கிறாரு. அந்த பீரியட்ஸில் உள்ள இர்ரெகுலாரிட்டிலேருந்து எல்லாத்தையுமே இந்த காயகல்ப பயிற்சிங்கிறது கரெக்ட் பண்ணும். ஆனால் எட்டு வயசுலையோ பத்து வயசுலையோ ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கு உடனே அப்போவே கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்டால், வேணும்னா அவங்களுக்கு வேணால் டிலே பண்ணி ஒரு fourteen years one four fourteen years ஆனதுக்கப்புறமா நாம் காயகல்ப பயிற்சியோ அல்லது தீட்சையோ கொடுக்கலாம். மற்றபடி தேர்ட்டீன் இயர்ஸ்லேயோ ஃபோர்டீன் இயர்ஸ்லேயோ ஏஜ் அட்டன் பண்ணி பண்ணியிருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு காயகல்ப பயிற்சி அப்படிங்கிறது ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ்லேயே வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது நான் சுவாமிஜி சொன்னதை கேட்டு நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஆனால் பேராசிரியர்கள் எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டால், அவங்க மறுசடங்கு ஆகிறாங்களான்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் அவங்களுடைய கர்ப்பப்பை கொஞ்சம் வலு பெறட்டும், அதனால் ஒரு ஒன் இயர் கழித்து தீட்சை கொடுத்தா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பேராசிரியர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு பேராசிரியர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டால், காயகல்பம் மட்டும் அவங்க ஏஜ் அட்டன் பண்ணினதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் கொடுக்கலாம், தீட்சைங்கிறது திரும்பவும் ஒரு ஒன் இயர் கழித்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் நம்ம சம்ம பண்ணி சொல்லணும் அப்படின்னு கேட்டால், எக்ஸசைஸுங்கிறது எட்டு வயசுலேருந்தே கற்றுக் கொடுத்துடலாம். காயகல்ப பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஃபோர்டீன் இயர்ஸுக்கு மேலே ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறமா கொடுக்க வேண்டிய ஒரு பயிற்சி. பேராசிரியர்கள் எல்லாரும் சொன்னதை வச்சு ஃபோர்டீன் இயர்ஸுக்கு மேலே ஏஜ் அட்டன் பண்ணி பண்ணி ஒன் இயர் கழித்து தீட்சை கொடுக்கணும், காயகல்பம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நான் புரிந்து கொண்ட விஷயம். அதை உங்களுக்கு நான் இப்படியே அதே அவங்களுடைய வாய்ஸ்லேயே கிளிப்பிங்காக நான் கொடுத்துருக்கேன். இந்த டிஸ்கஷனில் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த சுகுணா ஸ்ரீதரன் அம்மா, கொளத்தூர் மனவளக்கலை மன்றத்திலேருந்து, அவங்களுக்கு நான் வந்து ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஷர்மிளா தனசேகரன் அம்மா, அவங்க எனக்கு பல பேராசிரியர்களோடு உரையாடி அவங்கள்ட்டேருந்து வாய்ஸ் கிளிப்பெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அது போக கனா காளியப்பன் அம்மா, மஞ்சுளா கார்த்திகேயன் அம்மா, இவங்கெல்லாமும் இந்த இதுக்கு டிஸ்கஷனுக்கு தங்களுடைய பதிலை நல்ல முறையில் சொல்லியிருக்காங்க. ராஜேஸ்வரி அக்கா அப்படின்னு பேராசிரியர், அவங்க சிவகங்கை மனவளக்கலை மன்றத்துலேருந்து நான் தீட்சை எடுத்துக்கிட்டதுலேருந்து இன்னி வரைக்கும் நல்ல முறையில் எனக்கு எல்லா விதத்துலேயும் ஒத்தாசையாகவும் சப்போர்ட்டாகவும் இருந்து எங்களுடைய டிஸ்கஷன்ஸுக்கெல்லாம் பெ பேருதவியாக இருந்திருக்காங்க. அவங்களும் பதில் சொல்லியிருக்காங்க. எல்லாருடைய கிளிப்பிங்கையும் நான் இதோட இணைச்சிருக்கேன். கேட்டு அன்பர்கள் பயன் பெறுவதற்கு இது உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். வாழ்க வளமுடன்.